திருக்குறள் போட்டிகளை நடத்தி தன் சமுதாய மாணவர்களுக்கு அது ஒரு பரிசை பல வருடங்களாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அதை இப்போ திருக்குறள் பேச்சு போட்டி என்று வருடம் முறை கம்பம் தேனி மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து சமுதாய மாணவர்களுக்கும், அது வெளிப்படையாக சொன்னால் முழுச்செலவு எனக்கு தெரிஞ்ச ஏற்றுக்கிறாரு, அவர் சொல்றதில்லை வெளியே. ஏறத்தாழ 37-40,000 ரூபாய் அதற்கு செலவழித்து சொல்லுகின்றவர். திருக்குறளை ஒருவர் பேசுகிற பொழுதே இந்த குறள் சொல்ல போகிறார், இத்தனாவது குறள் இத்தனாவது அதிகாரத்திலே உள்ளது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் மிகுந்த திருக்குறளின் பாலே அன்பும் பற்றும் கொண்ட பெருமகன் அன்னார் அவர்கள் இப்பொழுது நிகழ்வில் பேசி வைக்கிறார்.
தமிழக அரசு திருக்குறள் பயிற்சி மையத்தின் வாயிலாக பாரதி இலக்கிய மன்றத்தினரிடம் ஒப்படைத்து 14 வாரங்களாகின்றன. இந்த 14 வாரங்களிலும் சிரத்தையுடன் நல்ல முறையில் தமிழ் ஆர்வம் மிக்க உள்ளவர்களும் திருக்குறள் ஆர்வம் மிக்கவர்களையும் ஒன்று கூட்டி நடத்தும் விதம் மிகவும் பாராட்டுக்குரியது. நன்கு புலமை பெற்ற புலவர்களை, ஆசிரியர்களை இங்கு வரவழைத்து அவர்களை திருக்குறளை பற்றி பேசச் செய்து மற்ற எல்லோருக்கும் அதன் சிறப்புகளை உணர்த்தும் விதம் மிகவும் மகிழ்ச்சிக்குரியது.
தவமணி
அது மட்டுமன்றி சிறார்களுக்கும் அந்த திருக்குறள் ஆர்வமூட்டி அவர்களை வளர்த்து வருவதும் பெருமைக்கு உரியது. மேற்கொண்டு இசையில் வல்ல பாடகர்களை இங்கு பாட.
நம்முடைய பாரதி தமிழ் இலக்கிய பேரவையினுடைய செயற்குழு உறுப்பினர்களில் ஒருவர், சிறப்பான கவிதைகளை தந்து வருகின்றவர் அந்த அன்புக்குரிய மனோகர் அவர்கள் இப்பொழுது பேசுகிறார்.
கம்பம் பாரதி தமிழ் இலக்கிய பேரவை மூலமாக திருவள்ளுவர் திருப்பணி திருவிழா இன்று 14வது வாரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் இங்கே வந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் மனோகரனின் மாலை வணக்கம். விரிந்த தமிழ் உள்ளவரை விளக்கெடுத்து அற்புத விளக்கங்களை சொல்வது திருக்குறள்.
அந்த திருக்குறளை பற்றி ஒரு ஓரிரு கவிதை திருக்குறள்கள் சொல்கிறேன். கனவு நிலை உணர்த்தல் என்ற அதிகாரத்திலிருந்து நனவினால் கண்டதும் அங்கே கனவும் தான் கண்ட பொழுது இனிது என்ற குறளில் விளக்கம். இன்பம் இருவகைப்பட்டது தோழி, ஒன்று கொண்ட பொழுது, இன்னொன்று கண்ட பொழுது. நனவில் கொண்ட பொழுது கண்ட இன்பமும் கனவில் கண்ட பொழுது கொண்ட இன்பமும் வெவ்வேறு அல்ல, இரண்டும் ஒன்றுதான் என்று அதற்கு விளக்கம் சொல்லியிருக்கார்கள். அடுத்து 1291வது குறள், அவர் நெஞ்சே அவர்க்கு ஆவல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது, எவரோடு முறையிடுவேன் என் நெஞ்சே எனக்கு எதிராய் இருக்கிறது, என் காதலர் கொஞ்சம் அவர் நெஞ்சம் அவர் சொல் கேட்டு என்னை நினையாமல் அவரையே நினைத்துக் கொண்டிருக்கிறது, அதனை அறிந்தும் என் நெஞ்சமோ தன்னை மறந்து அவரையே நினைத்துக் கொண்டிருக்கிறது. அவர் நெஞ்சுக்குரிய அவருக்குரியதாய் இருப்பது போல் என் நெஞ்சே எனக்குரியதாய் ஏன் இல்லை? இது போன்ற குறள்களை பழக்கமாக்கி வழக்கமாக்கி பக்குவமாய் திருக்குறள்களை தோய்ந்து படியுங்கள். படிப்படியாய் நீங்கள் உயர அடிப்படையே திருக்குறள் தான். இந்த திருக்குறள்கள் அனைத்தும் நிலக்குடையாய் துணை நிற்கும், நினைக்கும் தோறும் சுவை கொடுக்கும். நித்தம் 10 குறள்களையாவது படியுங்கள். நேரம் வாய்க்கும் போதெல்லாம் மூழ்கி படியுங்கள். இப்படி புத்தகங்களை படிக்கும் போதெல்லாம் நூலகத்திற்குள் செல்லும் போதே மனிதனாகலாம், படித்துவிட்டு திரும்பும் போது புனிதனாகலாம். நாலடியும் இரண்டடியும் உரிமையாகலாம். ஏழுதோறும் அறிவு மனம் வீசி நிற்கலாம். நாடும் வீடும் கல்வி மர பூத்திருக்கலாம். ஞானம் உந்தன் ஆணை கேட்டு காத்திருக்கலாம். அண்டமெங்கும் சுற்றி வந்து மெய் சிலிர்க்கலாம். அறிஞர்களை கவிஞர்களை கைகுலுக்கலாம். திருக்குறளை படிக்கும் போது பாறையிலும் ஊற்று நீர் சுரக்கலாம். பார் முழுவதும் ஓர் ஒழுங்கும் சீர் நிற்கலாம். கிறிஸ்துவுக்கும் முன் பிறக்க சூழ் பிடிக்கலாம். கீழடியின் காலத்தில் உன் கால் பதிக்கலாம். சரித்திரத்தின் பக்கங்களில் சங்கமிக்கலாம். சங்ககால தமிழ் அவையில் பங்கெடுக்கலாம். நானும் மறந்தேன் அவர் மறக்கவல்ல என் என் மன மடநெஞ்சு பட்டது.
இதன் விளக்கம், என்னை மறந்து போன காதலர், ஆனால் எனக்கு அவரை மறக்க தெரியவில்லை. என் மட நெஞ்சுக்கு, இந்த மட நெஞ்சோடு சேர்ந்து நானும் நாணம் இழந்து விட்டேன், அதனால் மானம் இழந்து விட்டேன் என்பது பொருள். இப்படிப்பட்ட வள்ளுவர் என்கிற பெருங்கடலில் துளியாய் விழுகிறேன், நானும் கடலாகிறேன். இப்படி திருக்குறள்களை நீங்கள் படித்தால் காரல் மார்க்ஸ், ஏங்கல்ஸும் சீராட்டலாம், காந்தியாரும் அம்பேத்கரும் பாராட்டலாம், ஊர் தாண்டி திசைகள் உன்னை தாளாட்டலாம், உனக்கும் அந்த கார்கியின் தாய் பாலூட்டலாம், பெரியாரும் அண்ணாவும் உரையாடலாம், பெருந்தலைவரும் கலைஞரும் உந்தன் உறவாகலாம், வரலாற்றில் நீயும் ஒரு வரியாகலாம், வாழ்ந்தாய் நீ என்பதற்கு பொருளாகலாம். ஆகவே என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்ற குறளில் கல்வி பொது உடைமை என்று குன்றேறி நின்று கூறுகின்றார். இந்த குறளின் இறுதிச் சீரையும் வள்ளுவரின் இரு கால்களையும் கட்டிக்கொண்டு கதற வேண்டும் போல் இருக்கிறது. இடம் காலம் என்ற மாறுபாடு கடந்து, ஆண் பெண் என்ற வேறுபாடு கடந்து, பிராமண சத்திரிய வைசிய சூத்திர என்ற வர்ணம் கலைந்து எல்லா உயிர்க்கும் கல்வி பொது என்று சொன்னாரே, அந்த பேரறிவுக்கும் பெருங்கருணைக்கும் வாழும் உலகமும் சரி, இனி வரும் உலகமும் சரி வணக்கம் தெரிவிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
இல்லை, அது டேட்டா பர்த்தை சொல்கிறாரு.
அது 25 வருஷத்துக்கு முதல்ல.
டேட்டா பர்த் 53. ஏ ஏ
ஆனா எடுத்தோடனே காமத்து பாடல ஆரம்பிச்சாரா?
அதான் அதான் அதான்
73.
23 காமத்து பாடல ஆரம்பிச்ச உடனே அப்ப வள்ளுவன் வந்து பாருங்க எப்படிலாம் விளையாடுறா அப்படின்னு.
73ங்கய்யா.
73 வயது நம்ம தப்பா அது திருப்தி அதை சொன்னதுதான் இன்னைக்கு வர பின்னால வந்த அத்தனை கவிஞர்களும் கம்பனும் இளங்கோ திருக்குறள் லேசா போட்டுட்டு வந்த பொழுது அது காமத்து பாலிலே ஒரு தனி தூத்து ஒரு நூல் போட்டுருக்காங்க. அந்த இதை போட்டுட்டு இருக்கப்ப எல்லாருக்கும் தெரிந்த பாடல் வேணுங்கிறதுக்காக சொல்றேன். யான் நோக்குங்கால் நான் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். அது ரொம்ப இந்த அம்மா அப்படி பார்க்குது. அட கவிஞன் பின்னால சொன்னா, உன்னை நான் பார்க்கும் போது விண்ணை நீ பார்க்கின்றாயே,
என்ன நீ பார்க்கின்றாய?
ஐயா.
விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே, நேரிலே பார்த்தால் என்ன நிலவென்ன தெரிந்தா போதும். இந்த கண்ணதாசன் அவன் சாதாரண ஆள் இல்லை.
ஆமாம்.
இப்படி நேரா பார்த்துட்டா அந்த நிலவு முகம் தெரிஞ்சா போகும்போது அதை இன்னும் அந்த தாடிக்கார தாத்தா சொல்லுகிற பொழுது, யான் நோக்குங்கால் நில நோக்கும் நோக்காக்கால் அப்படி பார்க்காம அதை அப்படி திரும்பி இப்படி பார்த்துட்டோம்னா தான் நோக்கி ஒரு அந்த அந்த அது எப்படி அந்த சிரிப்பை சொல்றது எனக்கு தெரியல. அனுபவிச்சவனுக்கு மட்டும்தான் தெரியும். மெல்ல நகும் அதான் பார்க்காம ஒரு கள்ள சிரிப்பு அப்படிம்பாங்க, அந்த ஒரு சிரிப்பு சிரிக்கும். அப்ப அனைத்திலும் ஊறி நின்ற அந்த வள்ளுவ பெருந்தகை அழகாக அவர் சொல்லி துவங்கி இருக்கிறார். இன்னொரு பாட்டை கூட கண்ணதாசன் பின்னால சொன்னார். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு ஏதம்மா.
நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் என்று வேறு ஏதம்மா.
அது நீளமா போகுது பாட்டு.
பறவைகளே பேசின.
இதை கம்பனிடமிருந்து எடுத்து வந்து ராமனும் லட்சுமணனும் காடு போக வேண்டிய சூழலில் கோபம் கொண்டு லட்சுமண பெருமாள் கொதிக்கிறார். விதிக்கு விதி செய்யும் விற்றொழில் காண்டி என்று அவர் வில்லை எடுத்துக்கொண்டு கொக்கரிக்கிற பொழுது ராமபிரான் சொன்னார், விதியின் பிழை என்று, நதியின் பிழை என்று நறுங்குழல் இல்லை மைந்தா, விதியின் பிழை. நீ எதுக்குடா கோவிக்கிற? ஒப்பா செஞ்ச தப்பும் இல்லை, நம்ம அம்மா செஞ்ச தப்பும் இல்லை, இது யாருடைய பிழை? இது விதியின் பிழை என்று சொன்னதை அவன் கம்பன் சொன்னதை தான் எடுத்து வைத்துக் கொண்டு பின்னாலே அருமையான ஒரு பாடலாக கொண்டு வந்து கம்பனும் பாடினார். பின்னாலே நம்முடைய கண்ணதாசனும் பாடுகின்ற அளவுக்கு அத்தனை பேருக்கு ஒரு அடித்தளம் இட்டு தந்தவராக நம்முடைய வள்ளுவ பெருந்தகை இருக்கிறார். அடுத்தபடி நம்முடைய அன்பு சகோதரர் திராவிட
எழில்
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் நற்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. யாகாவாராயினும்
ஞானா.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. அகர.
பல்ல சுத்தி காவல் வச்சு கூட அந்த உள்ள இருக்க பாம்பு சும்மா இருக்க மாட்டேங்குது. 32 காவல்காரன் இருக்கான், அதையும் மீறி ஏதாவது ஒண்ணு சொல்லிவிடும். ஒரு பாஞ்சாலி ஒரு சொல்லுதான்னு சொன்னா, குருடே மகன் குருடேன்னா 18 அக்ரோணி சேனை. ஒரு அக்ரோணினா பல கோடி லட்சம் கணக்கில் சொல்றான். 18 அக்ரோணி போன சேனை ஏன் அழிஞ்சிச்சு? ஒரு சொல். அவர் சொன்ன ஒரு இழி சொன்னா நாட்டை காப்பாற்ற தவறியதுனாலே தன் பெற்ற பிள்ளைகள் 5 பேரையும் இழந்து 18 அக்ரோணி சேனையும் அழிஞ்சிச்சு. அப்ப அந்த நாக்கை எப்படி காப்பாற்றணும்? நல்லதையே பேசணும். எத்தனை அரசியல் தலைவர்கள் அழிஞ்சு போனதுக்கு எது காரணம்னு நினைக்கிறீங்க? இந்த நாக்கு தான். அப்ப நாக்கை காப்பாற்ற வேண்டும் என்று வள்ளுவன் மிக அருமையான ஒரு குறளை சொன்னார். அதை சொன்ன வெண்மதிக்கு நன்றி. ஹரி அதனால திருக்குறள் புஸ்தகம் கேட்டுக்கிட்டே இருக்கான். அவனுக்கு பரிசு கொடுக்கறதுக்காகவே இன்னைக்கு அவனை கூப்பிட்டு பரிசு கொடுக்கணும்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்குத் தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. நன்றி.
ரொம்ப குரலா இருக்கிறதுனால ஒரு குரல் போதும் அப்படின்னு முடிவு எடுத்தேன். மகிழ்ச்சி. வந்து நமக்கு துணை நின்று பரிசு கொடுத்து கொண்டு நமக்கு துணை நின்று வேலை செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது நம்முடைய புதுக்கான் அவர்கள் இப்பொழுது திருவருட்கான திருக்குறள் 100 அடுத்த தடவை வரும்போது 10 பாடல் சொல்லணும், இல்லாட்டி புத்தகம் திருப்பி வாங்கிடுவேன். புதுக்கான் அவர்கள் பரிசு அறிவிக்கிறார். அதில் நான் ஆரம்பத்தில் போன வாரமே சொன்னேன், எனக்கு தெரிஞ்சு சாண்டில்யன் தொடரும் அப்படின்னு போட்டிருக்காரு, கல்கி தொடரும் அப்படின்னு போட்டிருக்காரு. இப்போது தொடர்கிறார்.
திருக்குறள் திருப்பணியில் பயிற்சி வகுப்பில் பாரதி இலக்கிய பேரவையின் வந்திருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக்.
கம்பம் பாரதி தமிழ் இலக்கிய பேரவை வெற்றிகரமாக நடத்தி வருகின்ற இந்த திருக்குறள் திருப்பணி பயிற்சி அரங்கத்தில் மீண்டும் எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்கு அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு சின்ன கதை. ஒரு பாம்பு வந்து ஊர்ந்து போய்கிட்டு இருந்திருக்கு. அது ஊர்ந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கல் வந்து அது மேலே விழுந்துருது. அதனால் நகர முடியல அடுத்து. அதனால் ரொம்ப உயிர் பயம், கூச்சல் போடுது. அந்த வழியாக வந்து ஒரு பெண் நடந்து வந்திருக்கா. சரி பாவமாச்சே அப்படின்னு சொல்லி அந்த கல்லை நகர்த்திட்டு பாம்பை எடுத்து அதை அந்த காயத்தெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த பாம்பு சொல்லுது, இப்போ நான் வந்து உன்னை கடிக்கிறது என்னுடைய முறை, உன்னை நான் கடிச்சு தான் ஆகணும், அது என்னுடைய இயல்பு, நான் கடிக்கணும் அப்படின்ன உடனே, நான் உன்னை காப்பாற்றணுமே, என்னை கடிக்கிறது நல்லதா, உனக்கு நியாயமாக இருக்கா அப்படின்னு அந்த பெண் வந்து சொல்கிறா. இல்லை அதெல்லாம் இல்லை, நான் வந்து வரம் வாங்கியே வந்திருக்கேன், கடிச்சு தான் ஆவேன் அப்படின்னு சொல்லுது. சரி அப்படின்னா நம்ம இப்போ எதிரே இப்போ நடந்து போவோம், போகிற வழியில் எந்த விலங்கு தட்டுப்படுதோ அவங்கக்கிட்ட நம்ம வந்து ஒரு இந்த முறையிடுவோம், அவங்க சொல்கிற தீர்ப்புப்படி சரியாக தவறான்றதை பார்த்துக்கிட்டோம், அதுக்கு அதன் பிறகு நீ என்னை கடிக்கலாம் அப்படின்னு சொல்லி. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாம்பை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தூரம் போய் இருக்காங்க. அப்போ வந்து ஒரு ஓநாய் எதிரே வந்திருக்கு. அந்த ஓநாய் வந்தோடனே ஓநாய்கிட்ட இந்த அம்மா நடந்ததை சொல்லுது, இந்த மாதிரி இதாயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னோடனே.
அப்போ ஓநாய் வந்து என்ன நினைச்சு, தன்னை வந்து நடுவராக்கிட்டாங்க, இப்போ நடுவு நிலை தவறக்கூடாது, சரியாகவும் இருக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணி ஒரு யோசனை பண்ணுது. பண்ணிட்டு, இல்லை நீ சொல்கிறத வந்து என்னால் நம்ப முடியலம்மா, எனக்கு வந்து நடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது எப்படி நடந்துச்சு, இந்த விஷயம் எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு நடிச்சு காட்டணும் அப்படின்னு சொன்னோடனே அந்த அம்மா பாம்பை கீழே வச்சு மேலே ஒரு கல்லை தூக்கி வச்சிருக்கு. அப்போ சொன்னாரா, அந்த நாய் ஓநாய் சொல்லியிருக்கு, இதை அப்படியே விட்டுட்டு நீங்கள் போங்க, ஏன்னா உங்களுடைய உதவியை பெறுகின்ற தகுதி இந்த செய் நன்றி கெட்ட இந்த நன்றி கெட்ட ஜென்மத்துக்கு அருகதை இல்லை, அதனால் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அந்த கதை வந்து சிறுவர்களுக்காக சொன்ன கதை. ஏன்னா இதை உருவகமாக நம்ம மாற்றிக்கலாம். அந்த பாம்பு மாதிரி மனிதர்கள் நிறையா இருக்காங்க, பாம்பு மனிதர்கள் இருக்காங்க. அதே மாதிரி ஓநாயாக இருந்தாலும் ஒரு நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஓநாய் போன்ற தோற்றத்தில் இருந்தாலும் அவங்ககிட்ட நேர்மை இருக்குது அப்படிங்கிற ஒரு மாதிரி ஒரு உருவகம் படுத்திக்கலாம். இதுதான் வந்து செய் நன்றி என் நன்றி கொண்டார்க்கு உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னு எந்த நன்றியை, அதாவது நான் ஒரு தமிழருவி மணியன் பேசுனதை கேட்டேன். ஒரு கருவினில் சுமக்கக்கூடிய ஒரு கர்ப்பிணியை எட்டி உதைத்தவனுக்கு அல்லது ஒரு பசுமாட்டை கொன்றவனுக்கு கூட மன்னிப்பு இருக்கிறது, ஆனால் நன்றி கெட்டவனை மன்னிப்பதற்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வரியை எனக்கு ஞாபகமாக இருக்குது. அதுவும் இந்த குறளோட பொருந்தினதுங்க. எல்லாத்துக்கும் இந்த இதுக்கெல்லாமே வந்து ஐயன் வள்ளுவன் வந்து இதன் வழியாகவே நீங்கள் கதை சொல்லுங்க, நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதை நாம் இன்று ஒரு நல்ல வேளையில இந்த இடத்துல வந்து சொல்கிறோம். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை, நல்ல வாய்ப்பை வழங்கிய பாரதி இலக்கிய பேரவைக்கும் அண்ணன் பாரத அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிடமணி அருமையான ஒரு குறளை சொன்னார். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்னார். அது உதவி செய்யறது தரம் பார்த்து உதவி செய்யாட்டி இப்படி தான் வரும். நான் முதல் நாள் கூட ஒருத்தர் ஃபோனில் பேசிக்கிட்டு இப்போ கூட சொன்னேன், என் முதுகு முழுக்க காயமாக இருக்குது. கம்பத்தில் எத்தனை பேர் கத்தி குத்துவாங்களான்னு தெரியாது. என் முதுகில் பார்த்தீங்கன்னா கத்தி குத்தாட்டி இருக்கும். யார் யாருக்கு உதவுறோமோ அவங்கெல்லாம் வந்து அவங்களால முடிஞ்ச ஒரு குத்து குத்திட்டு போகிறது எனக்கு ஜாதகம் பண்ணேன்னு தெரியல. அவர் அந்த பாடல் சொன்னோன்னே எனக்கு அந்த நினைவு தான் வந்தது. நான் உதவுகின்ற போது கூட தரமறிந்து உதவவில்லை என்று சொன்னார். அது கட்டாயம் நமக்கு தீய விளைவைத்தான் தரும். அதை ரொம்ப அழகாக திராவிடமணி அருமையான ஒரு செய்தியோடு சொன்னார். ஒரு செய்தி சொல்லணும்னா, அந்த நல்ல பாம்பு பற்றி சொன்னோன்னே எனக்கு கூட ஒரு சின்ன செய்தி வந்துச்சு. தமிழன் ரொம்ப குசும்புக்காரன்னு சொல்லுவேன் அடிக்கடி நான். இந்த தமிழ் மொழியுமே ரொம்ப குறும்பு நிறைந்த ஒரு மொழி. இப்போ பாம்பு கொத்துன உடனே என்ன செய்யும்? உயிர் போயிடும். ஆனால் அதுக்கு நல்ல பாம்புன்னு பேர் வச்சிருக்கேன்.
பொருள் இல்லாமல் அப்படி பேர் வைப்பாங்களா? தமிழன் சிந்திக்கிறப்ப அதுக்கு போய் நல்ல பாம்பு அப்படின்னு ஏன் பேர் வச்சான்? இப்போ மலை பாம்பு இருக்கு, அது மனுஷன்லாம் பிடிக்காது, அது சின்ன முயல் இப்படி சின்ன இதுவாக தான் பிடிக்கும். அப்போ நெருக்கி பிடிச்சி அதை இறுக்கி தான் அதை சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. சார பாம்பு வால் அடிக்கும், பச்சை பாம்பு கண்ணில் கொத்துப்பாங்க, அது உண்மை இல்லை. அது ஏன்னா சருன்னு வந்து நானே கண்ணில் பார்த்துருக்கேன், கண் சரியில்லை அம்பு பாஞ்ச மாதிரி சருன்னு அப்படி வரும், அவ்வளோதான், வேற ஒன்றும் செய்யாது. ஆனால் கொத்துனோடனே உயிர் போகிறது இந்த நாகப்பாம்பு மட்டும்தான். அதுக்கு நல்ல பாம்புன்னு பேர் வச்சிருக்காங்க. ஏன் நல்ல பாம்பு ஒரு நல்ல பழக்கம் இருக்கும். என்னைக்குமே அவர் சொன்னப்போ கூட சொன்னார், ஓநாயில கூட நல்ல ஓநாய் இருக்கு, மனிதன் தான் கெட்டவனா இருக்கான். அந்த இதை சொல்றப்ப சொன்னார். என்றைக்குமே நீங்க ஒன்றை பாருங்கள், தனி மனிதனாக இருக்கிற பொழுது மனித சமுதாயம் ஒழுக்கமாக இருக்கும். கூட்டம் சேர்ந்து விட்டால் அது மிருகமாக மாறிவிடும். இந்த திருவிழாக்கள் நீங்க பார்த்தா அப்படின்னா, ஏன்னா ரெண்டு பேரும் தானே பஸ்ல போறாங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்ட்லாம் வந்து கொண்டாடுவாங்க இந்த மாணவர்கள். நீங்க பாருங்க, சென்னையில பாத்தீங்கன்னா அந்த கொடுமை தெரியும், பெருங்கொடுமையா இருக்கும் அந்த கொடுமை. பஸ் ஸ்டாண்டா அவங்கள கொண்டாடணும், பேருந்தை கொண்டாடி மகிழ்ந்து அந்த ஓட்டுகிற ஓட்டுநர்களுக்கும் நடத்துநர்களுக்கும் மரியாதை செய்கின்ற தினம் அது. ஆனால் நம்ம பச்சையப்பா கல்லூரியில் தினம் ஒரு மல்லுக்கட்டு ஒரு கொலை விழுகும், மதுரையில் அதே மாதிரி. அப்ப மனிதன் கூட்டம் சேருகிற பொழுது மிருகமாக மாறுகிறான். தனிமையில் இருக்கின்ற பொழுது யாருக்கும் எந்த துன்பும் பண்ண மாட்டான், பேசாம இருப்பான். ஆனா மிருகம் நீங்க பாத்தீங்கன்னா யானை தனியா இருந்துச்சுன்னா ரொம்ப கொடூரமா இருக்கும். கூட்டம் சேர்ந்துச்சுன்னா எதுவுமே என் கண்ணால நான் பார்த்துருக்கேன். வெள்ளிமலையில நாங்க ஒரு விஷயமா போறோம், அங்க ஒரு 2 குட்டி யானை, ஒரு 5 பெரிய யானை. எங்க சத்தத்தை கேட்ட உடனே அத்தனை யானையை டக்குன்னு அந்த குட்டிகளை உள்ள விட்டுச்சு. 5 யானை சுத்தி வளைச்சிக்கிச்சு. வளைச்சிட்டா பாதுகாப்பா ஒரு சுவர் மாதிரி எழும்புச்சு அந்த காடு. நாங்க பாக்குறப்ப இந்த பக்கமா அந்த போத புல்லு திடீர்னு அப்படி சுவர் எழுப்புற மாதிரி ஆரம்பிக்குது. அது உள்ள போய் அந்தாண்டு போயிடுச்சு. அப்ப துன்பம் பண்ணுவதில்லை. ஆனா மனுஷன் மட்டும்தான் முருகேசன் எனக்கு நல்லதே பண்ணியிருந்தாலும் நான் அவருக்கு தீமை பண்ணுவேன். இது மனிதனுடைய இயல்பு. இந்த நல்ல பாம்புக்கு அதுதான் சொல்ல வந்தேன். ஏன் நல்ல பாம்புன்னு பேர் வச்சாங்கன்னா, இந்த நல்ல பாம்பு இருக்க 3 சந்தர்ப்பம் கொடுக்கும் மனுஷனுக்கு. மனுஷனமா எடுத்தோடனே தீமை பண்ணாது. அது இருக்க இடத்துல ஒருத்தன் ஓடா அப்படின்னா, ஏய் வராதடா அப்படின்னு இந்த ஒரு உளுந்து வாடை அடிக்கும்.
ஐயா சேரை தூக்கிட்டு வர சொல்லுங்க. உட்காரு. சேரு சேரு.
நல்ல பாம்பு இருக்கிற இடத்துல விவசாயம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அந்த வாடை பாம்பு இருக்குடா அப்படின்னு ஒதுங்கி போயிட்டான்னா ஒதுங்கிக்கலாம். அவனுக்கு அன்னைக்கு ஒரு ஜலதோஷம் பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மூக்கு சரியில்லை அப்படின்னு பக்கத்துல வந்துட்டான்னா, சார் இவனுக்கு ஏதோ இன்னைக்கு ஏதோ மூக்கு அடைச்சிருக்கு போல, இன்னொரு சந்தர்ப்பம் கொடுப்போம், காது சரியா இருக்கான்னு சொல்லி ஒரு ஒலி எழுப்போம், சத்தம் எழுப்போம்.
அப்படி ஒரு சத்தம் காமிச்சு, ஏய் மாப்பிள்ள இங்க இருக்கண்டா போயிட்டாங்க அப்படின்னு ஒரு சத்தம் கொடுக்கும். இந்த மூதேவிக்கு கண்ணும் சரியில்லை, மூக்கும் சரியில்லை, காதும் சரியில்லைன்னு கண்ணாவது தெரியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு என்ன செய்யும், படம் எடுத்து இப்படி ஆடி காமிக்கும். ஏய் இங்க இருக்கேன் போயிரு இந்தாப்பா அப்படின்னு இப்படி படம் எடுத்து ஆடி காமிக்கும். கண்ணும் சரியில்லை இந்த மூதேவிக்குன்னா அதுக்கு பிறகு இந்த திரைப்படத்தில் அந்த சினிமாவில் நம்ம கவுண்டமணி சொன்ன மாதிரி உனக்கு நீ எல்லாம் எதுக்குடா உயிரோட இருக்க, கண்ணும் இல்லை காதும் இல்லை மூக்கும் இல்லை, அதுக்கு பிறகு ஒரு போடு போடும். இப்படி ஒரு சந்தர்ப்பம் கொடுக்குதுன்னா அதுக்கு நல்ல பாம்பு அப்படின்னு பேர் வச்சாங்கன்னு உண்மை இல்லை, பொதுவாக சொல்றேன். அந்த பாம்பு கூட மன்னிக்கின்ற குணம் இருக்கிறது.
குணம்
மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயில் அப்பா, அதை மறந்தவன் வாழ்வு இடம் தெரியாமல் அழிந்தே போகும் அப்பான்னா.
அழிந்தவன்.
அந்த மன்னிக்கின்ற குணம் இன்று மனிதர்களிடம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. அது அருமையான ஒரு செய்தியை சொன்னார். இப்பொழுது நம்முடைய ஹரி
உலக மொழிகளுக்கெல்லாம் தாயாக வழங்கும் எனது தாய்மொழியாம் தமிழுக்கு முதல் கண் வணக்கம். ஒரு சின்ன பொண்ணு ஸ்கூலுக்கு போயிட்டு சாயங்காலம் திரும்பி வந்துட்டு இருக்கப்ப அப்படியே சுற்றி நடக்கிற எல்லா விஷயங்களையும் பார்க்குது. பார்த்தீங்கன்னா சலூன் கடையில் ஒருத்தர் உள்ள முடி வெட்டிட்டு இருக்கிறாரு. அடுத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் மருத்துவர் வந்து சிகிச்சை பண்ணிட்டு இருக்கிறாரு. அடுத்து அப்படியே போனால் வயலில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு வீடு தீ பிடிச்சிருக்கு, அந்த தீயை வந்துட்டு பிறகு தீயை அணைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு வேலைகளாக கடந்து பார்த்து அவங்க வீட்டுக்கு போகுது. வீட்டுக்கு போய் அவங்க பையன் வச்சோடனே அவங்க பாட்டிகிட்ட போய் கேட்குது, பாட்டி நான் இத்தனை வேலைகள் செய்கிறத பார்த்தேன், ஆனால் இந்த உலகத்தில் நிறைய வேலைகள் இருக்குது, இந்த நிறைய வேலைகளில் எந்த வேலை மிகவும் சிறந்தது அப்படின்னு அவங்க பாட்டிகிட்ட கேட்குறாங்க. அவங்க பாட்டிகிட்ட கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உழவு தொழில் தான் அந்த உலகத்திலேயே ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் பாட்டி அப்படின்னு அந்த சின்ன பொண்ணு அவங்க பாட்டிகிட்ட கேட்டால் அவங்க பாட்டி சொல்லியிருக்கிறாங்க, இத்தனை பேர் உழைக்கிறது உணவுக்காக தான், அந்த உணவை உற்பத்தி பண்ணி தரது உழவு தொழில் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இப்போ முன்னாடி மனிதன் வந்த காலத்துல இருந்து மனிதன் மறையிற காலம் வரைக்கும் நம்ம விவசாயம் அந்த உற்பத்தி தான் நம்ம மனிதர்களுக்கு தொடர்ந்துட்டே இருக்கும். இதைத்தான் திருவள்ளுவர் அத்தனை வருடங்களுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாத்தீங்களா, இன்னும் எத்தனை பேர் விவசாயம் பார்க்குறாங்கன்னு தெரியல. ஆனா இன்னும் எங்க தாத்தா மழை பெய்யுதா, ஏ இந்த நான் போய் வயல்ல என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், வெயில் அடிக்குதா தண்ணி திறந்து விடணுமா அப்படின்னு போவாரு. அவருக்கு ஒரு 72 வயசாச்சு. ஆனா இன்னமும் இளமையான ஒரு மாதிரி வயலுக்கு நிக்காம ஓடிட்டே இருப்பாரு. அதனால எங்க தாத்தாவை நினைச்சு எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு.
நீ வேலை செய்யறாரு, தாத்தா வேலை செய்யறாரு, நீ வேலை
அதுக்கப்புறம் ஒரு வேற
கூட சேர்ந்து.
அப்புறம் ஒரு ஊர்ல ஒரு அப்பா அம்மா ஒரு மகன் இருக்காங்க. அப்ப அப்பா அம்மாவுக்கும் கொஞ்சம் வயதானதுனால மகன் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நம்மகிட்ட விவசாய நிலம் இருக்கு, அந்த நிலத்தை உழுது அதுல வர நெல்லுகளை வித்து, நெற்கதிர்களை வித்து நம்ம வந்து குடும்பத்தை பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சு அவர் வயலுக்கு போறாரு. போய் பார்த்தாதான் தெரியுது அங்க வெறும் பாறைகளும் முள் செடிகளுமா இருக்கு. ஐயோ இப்ப என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு நின்றுக்கப்ப தான் கடவுளே இப்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப கடவுள் வந்து சொல்றாரு, பாத்தியாப்பா இங்க வெறும் கல்லு முள்ளுமா இருக்கு, நீ இந்த வேலைகளை செஞ்சா ரொம்ப கஷ்டங்களுக்கு அப்புறம் தான் உனக்கு வெற்றி கிடைக்கும், அதனால வேற ஏதாவது இந்த வேலையா இருந்தா போய் பாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அவருக்கு வேற எந்த வேலைகளும் தெரியாதுன்றதுனால அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, அவரே அந்த தினமும் கல்களை உடைச்சு முள் செடிகளை வெட்டி அதை ஒரு விவசாயம் செய்யற நிலைமை கொண்டு வந்து அதில் தினமும் விவசாயம் செஞ்சு அதை கரெக்டாக பராமரிச்சு அதை கடைசியில நெற்கதிர் அறுவடை பண்ணி அதை விற்று அவங்க குடும்பத்தை நல்ல நிலைமையில வச்சுட்டாரு. அப்ப மறுபடியும் கடவுள்கிட்ட கேட்கிறாரு, கடவுளே நீங்க சொன்னீங்க வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு, இதை உன்னால செய்ய முடியாதுன்னு சொன்னீங்க, ஆனா பாத்தீங்களா நான் செஞ்சு காமிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பாத்தீங்களா அவர் கடவுளே முடியாதுன்னு சொல்லியும் அவர் வந்து தன்னம்பிக்கையாலையும் முயற்சியாலையும் செஞ்சாரு. இதைத்தான் திருவள்ளுவர் அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, கடவுளா தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்லியிருக்கிறாரு. இதே மாதிரிதான் கடவுளை வணங்கி ஒரு உழைப்போட எந்த செயல்களையும் செஞ்சா அது கண்டிப்பா வெற்றி அடையும். ஆனா கடவுளை மட்டுமே வணங்கி இது நடக்கணும் அது நடக்கணும் அப்படின்னு செஞ்சா எந்த விஷயமே நடக்காது. ஆனா கடவுளை வணங்கி உழைப்போட செஞ்சா கடவுள் கண்டிப்பா கூலி கொடுப்பாரு. ஆனா வணங்கி மட்டுமே இருந்தா கடவுளுக்கான கூலியை கொடுக்க மாட்டாரு. ஆனா கடவுள் நம்மளுக்காக ஒருத்தரை கொடுத்திருக்கிறாரு, அவர் தான் நம்மளுடைய பாரதன் ஐயா. அவர் எனக்கு இந்த மேடையில இந்த பேச வாய்ப்பளித்திருக்கிறாரு. அதனால கடவுள் கொடுத்ததை நான் ரொம்ப பயன்படுத்திக்கிறேன். கடவுளையும் பாரதன் ஐயாவுக்கு இவ்வளவு வாய்ப்புகளை கொடுத்தாரு. பாரதன் ஐயா எனக்கும் உங்களுக்கும் நிறைய வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறாரு. அதனால இந்த பேசுறதுக்கு வாய்ப்பளித்து கொடுத்த நம்ம பாரதிய தமிழ் இலக்கிய பேரவையினுடைய நிறுவனர் பாரதன் ஐயாவுக்கும் தமிழ் திருக்குறள் திருப்பணிகளுக்கும் அவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி டியூன் நமக்கு ஒவ்வொரு தடவையும் வந்து உதவி செய்கிற நல்ல பேச்சாளர். அவருக்கு முத்துசாமி அவர்களும் நம்முடைய பாரதி தமிழ் இலக்கிய பேரவையுடைய துணைத் தலைவர் நகராட்சி மேலாளர் ஓய்வு தர்மர் அவர்களும் இணைந்து எப்பொழுதும் வெற்றி தரும் பேச்சுக்கலை என்ற இந்த நூலை பரிசாக வழங்குகிறார். சரி சரி.